ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வில்லேஜ் ஸ்டைலில் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, ராகி களிக்கெல்லாம் இது போல் குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ல தி
இந்த குழம்பு வில்லேஜ் ஸ்டைலில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
இந்த
கிராமத்து ஸ்டைலில் துவரங்காய் குழம்பு செய்ய அரை கிலோ பச்சை துவரங்காய் வாங்கி தோல் எடுத்து வச்சுருக்கேன்.
ய
வீட்டில் எந்த பொருள் இருக்கோ அந்த பொருள் வச்சு மட்டுமே குழம்பு செய்வாங்க, டேஸ்ட்.
டா இருக்கும்.
அதே போல் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு மூணு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி மூணு சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் இது போல் கட் பண்ணி ஆனதும் ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு இது போல் பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்குங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் இது போல் வதங்கி வந்ததும், வில்லேஜிலெல்லாம் கருவேப்பிலெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, வீட்டில் இருக்கிற பொருளை போட்டே செய்வாங்க, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை நான் காஞ்ச கருவேப்பிலை தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் லைட்டாக இது போல் கலர் மாதிரி வந்ததும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இது போல் வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்து ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கி வர மூணு நிமிஷம் ஆகும். இது போல் வதங்கி வந்ததும் நூற்றி ஐம்பது கிராம் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே தோல் எடுத்து வச்ச துவரம் கொட்டை சேர்த்து அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கலந்து கொடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கலந்து கொடுங்க. இது போல் தண்ணி சேர்க்காம கலந்து கொடுக்கும்போது தனியாத்தூள் மிளகாத்தூளெல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வாசனை கமகமான்னு வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழம்பும் நல்லா கலராக இருக்கும். இது போல் வதங்கி வந்ததும் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடுங்க. இது போல் கலந்து கொடுத்து குழம்புக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு தட்டு மூடி பதினஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அடுத்ததாக கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்து அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
குழம்பு நல்லா கொதித்து நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி மேலே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது போல் வந்ததும் கலந்து கொடுத்து கத்திரிக்காய் துவரங்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது போல் நல்லா வெந்து வந்ததும் அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். கூடவே சிக்கன் மசாலா, கரம் மசாலா எது இருந்தாலும் பரவாயில்ல, அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பொருள் சேர்த்துட்டு மிக்சி அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்திங்கன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. மீடியமாக தண்ணி சேருங்க. தண்ணி சேர்த்து இது போல் நல்லா கலந்து கொடுத்துட்டு சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. பச்சை துவரங்காய் வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். சீசன்லேயே இது போல் குழம்பு செய்யுங்க. வில்லேஜ் ஸ்டைலில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை சேர்த்து இந்த மாதிரி குழம்பு செய்யுங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு கடைசியாக கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுங்க. வில்லேஜ் ஸ்டைலில் இது போல் ஒரு முறை குழம்பு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே.
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.